Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SJ Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஐம்பொன் ஸ்டோன் வச்சு ஒரு அட்டிகை தாங்க. 475 plus shipping charges. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் stones. So micro gold plated chain, back செயினும் அட்டாச்சாகவே இருக்குது. 475 plus shipping charges. இந்த அளவுக்கு லென்த் இருக்குது. பேக்கில் வந்து பேக் செயின் கொடுத்துருக்கிறதுனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். 475 plus shipping charges. தமிழ்நாடுனா 80 rupees. Other ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் வந்து சேஞ்ச் ஆகும். வேணும்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். லென்த்தும் இந்த அளவுக்கு வருது நமக்கு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கலாம். இது வந்து நியூ மாடல். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஹாரம், பேர்ல்ஸ் வச்சு ஒரு ஹாரம் தான் பார்க்க போகிறோம். 370 free shipping. இதுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வராதுங்க, ஃப்ரீ ஷிப்பிங். எப்போவுமே ப்ளஸ் இருந்து ப்ளஸ் போட்டிருந்தால் மட்டும் தான் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். எதுவுமே போடலைன்னா கொரியர் சார்ஜஸ், எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் வராது. 370 free shipping. மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் டிசைனில் இருக்குது. மல்டி கலர், அதாவது ரூபி ரெட்டு ரெண்டுலேயும் மிக்சடாகவே இருக்குது. அண்ட் ஹாரமும் நமக்கு இந்த அளவுக்கு லென்த்து வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. டபுள் லேயர் வச்சு இது நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி பேர்ல்ஸ் வச்ச ஹாரம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. 370 ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வராது. 370 மட்டும்தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு ஏடி ஸ்டோன் நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். புதுசாக வந்த ஒரு மாடல், ரொம்பவே சூப்பராக இருக்குது. 540 plus shipping charges with ரோப்போடே வந்துடும். செயின் வேணும், பேக் செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 35 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். 540 ருபீஸ்க்கு பேக் ரோப்போட வந்துடும் நமக்கு. ஏடி ஸ்டோன், ரூபி, அதுக்கப்புறம் க்ரீன், ஒயிட், எல்லா ஸ்டோன்ஸ், எல்லா கலர் ஸ்டோன்ஸுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான ஜுவல் கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் ஏதாவது என்கொயரி இருந்தனாலுமே வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. 540 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். Multi colour, cash on delivery கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆயிரும். சேம் நம்பர் பேமெண்ட் நம்பர் கிடையாதுங்க. பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் என்கிட்ட எந்த நம்பர் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வாட்ஸ்அப் மட்டும் தான், ஜிபே கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து 270 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த நெக் பீஸ் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். இதுலேயுமே வந்து full ruby, full green and red with ruby, இந்த மாதிரி ரெட் வித் க்ரீன் இந்த மாதிரி கலர்ஸில் வந்து இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது மல்டி கலர் தான். ஸோ இதுலேயுமே அந்த ஸ்டோனுக்கு வந்து ஃபுல் ரெட்டும் இருக்கும், ஃபுல் க்ரீனும் இருக்கும். ஆல்ரெடி நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். சூப்பரான ஒரு நெக் பீஸ், 270 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க.
வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் இயரிங்ஸும் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜிமிக்கி கீழே ஃபுல்லாக கோல்டன் பீட்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. 275 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான். இயரிங்ஸ் டிசைனு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு கேரளா டிசைனில் ஒரு பாலக் நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். 325 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஸ்டாக் இருக்கும்போதே வேணும் இல்லைங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இது இந்த ஸ்டாக் அவுட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். 325 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தாங்க. பேக் செயினும் அட்டாச்சாகவே இருக்குது. மைக்ரோ கோல்டு பாலிஷுங்க. பாலக் டிசைனில் வித் பிங்க் ஸ்டோன்ஸும் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டுங்க. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 325 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்டோன் பேங்கிள்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து க்ரீன் கலரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 570 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். 4 பீஸ் பேங்கிள்ஸ், 4 பேங்கிள்ஸும். இது வந்து ஒரே செட்டு கிடையாது, 4 piece bangles. 4 piece bangles 570 green. Ruby colour வந்து பார்த்திங்கன்னா 599 வருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. 4 4 8 பேங்கிள்ஸ் சரிங்களா இப்போ கையில் இருக்கிறது. நெக்ஸ்ட்டாக வந்து பேர்ல் பெண்டன் செயின் தான் பார்க்க போகிறோம். 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் வந்து போட்டிருப்பேன். நம்ம இப்போ பார்க்குறது multi colour green, red, white எல்லாமே இருக்குது. ஃபுல் ரெட்டும் இருக்குது. ஃபுல் க்ரீன் இல்லை, ரெட்டு வித் க்ரீனும் இருக்குது. ஸோ இது வந்து தேர்ட் கலர். இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோடய கலெக்ஷன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோஸும் ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுத்துருங்க அவங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.